நேற்றைய நிகழ்ச்சியில் என்ன பார்த்தோம் என்றால், அன்னை மரியாளை வாழ்த்துவது நமக்கு மீட்பை தருமா, அல்லது பிரேஸ் த லார்ட் என்று ஏதோ ஒரு ஆண்டவரை வாழ்த்துவது நமக்கு மீட்பு தருமா, அல்லது இயேசுக்கே புகழ் அப்படின்னு இயேசுவை வாழ்த்துகிறார்கள், புகழ் சேர்க்கிறார்கள், அதற்கு இயேசு கைமாறாக மீட்பு தருகிறாரா, அல்லது நமக்கு உறவு தர மறுப்பாரா என்று நேற்று பார்த்தோம். அதில் என்ன பார்த்தோம் என்றால், குறிப்பாக அன்னை மரியாளை வாழ்த்துவது திருச்சபையை வாழ்த்தும் செயலாகும். திருச்சபையை வாழ்த்துவதற்கும் இயேசுவை புகழ்வதற்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? இயேசுக்கு புகழ் என்று நாம் சொல்லும் பொழுது அது வரலாற்று நாயகன் இயேசுவை குறிக்கிறது, திருச்சபையோடு இணையாத இயேசுவை குறிக்கிறது. திருச்சபையிலிருந்து அவரை பிரித்தெடுத்து, நான் இயேசுவை நம்புவேன், ஆனால் இயேசுவின் குடும்பத்தை நம்ப மாட்டேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள், அவர்களுடைய வாழ்த்துறை. இதை சொல்லக்கூடிய நபர்கள் யார் என்றால் மற்ற கிறிஸ்தவர்கள், குறிப்பாக மற்ற கிறிஸ்தவ நம்பிக்கையில் அப்படின்னு சொல்லலாம். அந்த நம்பிக்கையை எடுத்துக்கொண்டவர்கள் திருச்சபையில், அதை கத்தோலிக்க திருச்சபையிலும் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை தனதாக்கி கொண்டவர்கள். அதாவது நான் கடவுளின் குடும்பத்தை நம்ப மாட்டேன் என்ற நம்பிக்கையை சுவீகரித்துக் கொண்டு, அந்த சுவீகரிப்பின் அடையாளமாக, அந்த நம்பிக்கையின்மையின் அடையாளமாக சொல்லப்படும் வாழ்த்துக்கள் தான் இயேசுக்கே புகழ் என்ற வாழ்த்து. அதனால் இதுல தப்பு இல்லை தப்பு இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, நீங்க கடவுளின் குடும்பத்தை நம்பவில்லை என்றால் அது தவறு இல்லை என்று போதிக்கிறார்கள் மறைமுகமாக. அதனால் கடவுளின் குடும்பம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு செயலாக பிரேஸ் த லார்ட் வாழ்த்து இருப்பதால் நமக்கு அந்த குடும்பத்தில் உறவு கொடுப்பாரா? கேள்விக்குறி. அதே சமயத்தில் கடவுளின் குடும்பத்தை வாழ்த்தும் செயலாக மரிய வாழ்க என்ற வாழ்த்து இருப்பதால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நமக்கு உறவு கொடுப்பாரா? சிந்தித்து பாருங்கள். இவ்விரண்டு வாழ்த்துக்களில் எந்த வாழ்த்து கேட்கும் செயலாக மாறுகிறது? கடவுளின் குடும்பத்தில் உறவு கேட்கும் செயலாக மாறுகிறது. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற அடிப்படையில் அவர் செயல்படுவாரா, அல்லது வேண்டாம் என்று சொன்னவனுக்கு கட்டாயப்படுத்தி தன் உறவை கொடுப்பாரா? பிரேஸ் த லார்ட் சொல்றவர்கள் வேண்டாம் என்று சொல்கிறார்கள், உறவு வேண்டாம் என்று சொல்லும் அடையாளம் அது. அவங்க எல்லாம் வேற என்னமோ ஒரு மறைக்கல்வியை படித்து வந்தவர்கள். அந்த மறைக்கல்வியில பாத்தீங்கன்னா, மறைக்கல்வி ஆசிரியர் சமீபத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன், ஒரு ஆசிரியர்கிட்ட பேசுறேன். அந்த மறைக்கல்வி ஆசிரியை அந்த நபரிடம் இந்த கேள்வியை கேட்டேன். என்ன கேள்வி என்றால், மீட்பு என்றால் என்ன, அதாவது மீட்பு எப்படி நமக்கு கிடைக்கும் என்று கேட்டேன். அந்த ஆசிரியை சொன்ன பதில் என்னவென்றால், தங்க எழுத்து கரி எழுத்து, அதாவது நாம் செய்கிற நல்ல செயல்கள் தங்க எழுத்தில் எழுதப்படும், நாம் செய்யக்கூடிய தீய செயல்கள் கரி எழுத்தால் எழுதப்படும். இதை தீர்ப்பு நாளின் பொழுது கணக்கிட்டு பார்ப்பார் இயேசு, ஆண்டவர் இயேசு. கணக்கிட்டு பார்க்கும்போது தங்க எழுத்து அதிகமாக இருந்தால் மோட்சம், கரி எழுத்து அதிகமாக இருந்தால் நரகம் என்று சொல்கிறார். ஏன் ஆசிரியை ஆசிரியை என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்றால், ஒரு ஆசிரியை மூலியமாக, ஆசிரியர் மூலியமாக தான் பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி போதிக்கப்படுகிறது, பெற்றோர் போதிப்பதில்லை. அப்ப இந்த மறைக்கல்வி ஆசிரியரிடம் அடுத்த கேள்வி என்ன கேட்டேன் என்றால், எல்லா ஆசிரியர்களும் அஞ்சாறு பேர் இருக்காங்க அந்த பங்குலன்னு வச்சுங்க, அந்த பங்குல இருக்கிற எல்லா ஆசிரியர்களும் இதே கருத்து தான் சொல்கிறார்களா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னது என்னவென்றால், எங்களுக்கு ஒருத்தர் பாடம் எடுத்தார், மறைக்கல்வி ஆசிரியர்கள் இப்படிதான் பாடம் எடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க ஒருவர் நியமிக்கப்பட்டார். அவர் பெயர் கூட சந்தியாகோ என்ன சொன்னாங்க. அந்த ஆசிரியர் எங்களுக்கு இதுதான் சொல்லிக் கொடுத்தார், அதனால் நாங்கள் இதை தான் மற்றவர்களுக்கும் சொல்லித் தருகிறோம் அப்படின்னு அந்த ஆசிரியை சொல்கிறார். இது ஏன் சொல்றேன் என்றால், அந்த நம்பிக்கையின்படி, இந்த தங்க எழுத்து கரி எழுத்து நம்பிக்கையின்படி ஒருவர் வாழ்ந்தால் அது மீட்பு தரும் என்றால் பிரேஸ் the Lord சொல்வது தவறில்லை. ஏன்னா பிரேஸ் the Lord சொல்றதுல வந்து கரி எழுத்து வரப்போறதில்ல அப்படின்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறாங்க. அதான் ஏற்கனவே பார்த்தோம். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம் என்றால், இந்த குருக்கள் எல்லாம் சிசிசி படிக்காமலேயே குருத்துவ பட்டம் வாங்கி விடுகிறார்கள். குறிப்பாக சிசிசி ஒன் படிக்காதவராக இருக்கிறதால் அவர்களுக்கு மீட்பு என்றால் என்ன என்று கூட தெரியவில்லை என்று பார்த்தோம் நேற்றைய நிகழ்ச்சியோடு. இந்த மீட்பு என்றால் என்ன என்று தெரியாதவர்கள், மீட்பு என்றால் என்னன்னா மீட்பு எப்படி கிடைக்கிறது, மீட்பு என்றால் என்னன்னு தெரியாதப்ப மீட்பு எப்படி கிடைக்கிறது எப்படி தெரியும்? இது தெரியாதனாலதான் எல்லா குரு அனைத்து, அதாவது அநேக குருக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பிரேஸ் the லார்ட்னா அதுல என்ன தவறு இருக்கு, ஆண்டவரை தானே போற்றுகிறோம், இயேசுக்கு தானே புகழ் சேர்க்கிறோம், அது எப்படி தவறாகும் என்று கேள்வி கேட்கிறார்கள். அவங்களுடைய கருத்துப்படி என்னன்னா, அது எப்படி கரி எழுத்தாகும்? நல்லா புரிஞ்சுங்க. அந்த இடத்துல தவறு என்று பார்க்கும்போது இரண்டு விதமான தவறு இருக்கு. ஒன்று மனித சட்டத்திற்கு எதிரான தவறு, இன்னொன்னு கடவுளின் கட்டளைக்கு எதிரான தவறு. எங்க பார்க்கிறோம்?
மார்க்கு ஏழு ஏழுல இருந்து ஒன்பது படிச்சா அதை சொல்றார், மனித சட்டமும் கடவுள் சட்டமும் என்ன செய்யப்படுகிறது என்று. அதாவது மனித மரபை நிலைநாட்ட கடவுளின் சட்டத்தை வெகு திறமையாக புறக்கணிக்கிறீர்கள் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுக்கிறார் இயேசு. அதை நீங்க நடக்கிறது. இவங்க மனித சட்டத்தின்படி பிரேஸ் the Lord சொல்வது தவறில்லை, கடவுள் சட்டத்தின்படிதான் தவறு வருகிறது. நேரடியாக இல்லை என்றாலும் அது எப்படி வருகிறது என்றால், கடவுள் சட்டம் என்றால் கேட்டால் உறவு கிடைக்கும், அதனால் கேளுங்கள், அதான் கடவுள் கொடுக்கிறார் நமக்கு. அதுதான் ஆதாம் ஏவாளுக்கு சொன்னார், நான் உனக்கு உறவு கொடுத்துட்டேன், நீ வேண்டான்னு சொல்லிடாத அப்படின்னாரு. ஆனா அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்மளுக்கு உறவு இல்லாமல் பிறந்து வேணும்னு சொல்றவங்களுக்கு மட்டும் உறவு கொடுக்கிறார். அப்ப இந்த கனியை புசிக்காதே என்று சொல்வது அவருடைய கட்டளை. அதுதான் இன்றைக்கு சொல்கிறார். இன்றைய கட்டளை என்ன? இந்த கனியை சாப்பிடு, வாழ்வு தரும் கனி நற்கருணை ஆண்டவர், இதை சாப்பிடு. அப்ப அந்த நற்கருணை ஆண்டவர் மூலமாக தான் நமக்கு மீட்பு. ஏன் என்றால் அதுதான் கேட்கும் செயல், அதான் கடவுளின் கட்டளை. கேட்க வேண்டும் என்பது கடவுளுடைய கட்டளை. தங்க எழுத்து கரி எழுத்துலாம் இல்ல. நேற்று வாசகத்துல கூட பார்த்தோம் அல்லவா, நான் பாவிகளை தான் மீட்க வந்தேன், நோய் அற்றவனுக்கு அல்ல, நோய் உற்றவனுக்கே மருத்துவர் தேவை அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன? நோய் உற்றல், நோய் உற்று இருத்தல், நோய் உறுதல், இதெல்லாம் என்ன? நோயின்னு எதை குறிக்கிறார்? கரி எழுத்தை தான் குறிக்கிறார். கரி எழுத்து யாரு அப்படின்னா மனித சட்டத்தை கடைபிடிக்காமல் மீறியவர்கள். ஏன் மனித சட்டத்தை அவர்கள் கடைபிடிக்கவில்லை என்றால் அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், மற்றவர்கள் சோதிக்கப்படுவதில்லை. யார் சோதிக்கப்படுகிறார் என்றால் கடவுளிடம் நெருங்க முயற்சி செய்பவர்களுக்கு சாத்தான் சோதனை கொடுப்பான். அந்த சோதனையில் தோற்பவர்களுக்கு கரி எழுத்து எழுதப்படும். இந்த இடத்துல சோதனையில் தோற்றுவிட்டான் என்று கரி எழுத்து டெக்னிக்ல புரியுறதுக்காக சொல்றேன். கரி எழுத்து தங்க எழுத்துலாம் இல்ல. நீங்க கரி எழுத்துல எழுதிக்கிறீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு ஆள் போடுறீங்க, சித்திரகுப்தன் மாதிரி ஒரு கணக்க பிள்ளைய போட்டு ஆண்டவர் எழுதுகிறார். நம்ம இதுல வந்து கார்டியன் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லவா? அந்த நபர் எழுதி கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஒரு நபர் எழுதும் பொழுது கரி எழுத்துல எழுதுகிறார்னு வச்சுக்கிட்டா கூட இந்த கரி எழுத்து தான் ஆண்டவர் பார்ப்பார். ஏன் அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருத்தர் கரி எழுத்து இருக்கிறதோ, அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருவன் பாவி என்று குறிக்கப்படுகிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் சோதிக்கப்பட்டிருக்கிறான். அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு அவன் சோதிக்கப்பட்டிருக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவனிடம் கடவுளிடத்தில் அன்பு இருக்கிறது. அப்ப யார்கிட்ட அன்பு இருக்கோ அவங்களதான் சோதிப்பான் சாத்தான். அதனால இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் அன்பு உள்ளவங்களை தான் தேர்ந்தெடுக்க வந்தேன். மருத்துவர் அப்படின்னா என்ன? அந்த கரி எழுத்தை அழிப்பவர். அவன் இங்க இந்த அன்பு இருக்கிறவங்க என்கிட்ட வந்து உறவு கேட்டு விட்டால் இந்த கரி எழுத்தெல்லாம் நான் அழித்து அழிச்சிறதுனால அவர்கள் மீட்கப்படுகிறார்கள். என்னோட உறவு கேட்டால் அந்த இடத்துல மறந்துறாங்க குருக்கள். கரி எழுத்து தங்க எழுத்து வச்சிங்க, ஆனால் எப்படி கிடைக்குது அப்படின்னா, நாம் உறவு கேட்டதும் நமக்கு தண்டனை இல்லா நிலை கிடைத்துவிடுவதால் கரி எழுத்து அழிக்கப்படுகிறது. தண்டனை இல்லா நிலை என்ன? கடவுளாகி விடுகிறோம். சி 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 நானூத்தி அறுபது படி நாமெல்லாம் கடவுளாக மாறிவிடுவதால் நமக்கு யாரும் தண்டனை கொடுக்க முடியாது. அதுல இன்னும் என்னன்னா, கரி எழுத்துங்கிறது எதுக்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், அதான் உண்மையான தங்க எழுத்தாக இருக்கிறது. நான் கடவுளிடம் காட்டும் அன்புக்கு வெளி அடையாளமாக இருக்கிறது கரி எழுத்து. அதனால் இது இது தெரியாதனால கரி எழுத்தை வந்து தங்க எழுத்து இருக்க வேண்டிய இடத்திலும் தங்க எழுத்தை கரி எழுத்து இருக்க வேண்டிய இடத்தில் இடம் மாற்றி பேசுவதுதான் மனித மரபு, மனித சட்டம். மனித கட்டளை கடைபிடிப்பவர்களுக்கு தங்க எழுத்து என்று சொல்கிறார்கள். மனித கட்டளையை கடைபிடிக்காதவர்களுக்கு கரி எழுத்து என்று சொல்கிறார்கள். இந்த ரெண்டுமே வீண் அப்படின்னு மார்க் ஏழு ஏழுல இயேசுவே சொல்கிறார். மனித சட்டத்தை கோட்பாடாக கற்பிக்காதீர்கள் அப்படின்னு சொல்றார். அது வீண் என்று சொல்கிறார். அப்படி செய்கிறது தான் என்ன சொல்றாருன்னா, மனித மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணிக்கிறீர்கள் என்று ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறார். அதனால் நாம் மீட்பு என்றால் என்ன அது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மீட்பு எப்படி கிடைக்கிறது? மீட்பு என்பது கடவுளின் உறவு. இந்த உறவு எப்படி கிடைக்குது? கேட்டால் கிடைக்கும். கேட்கிறதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நற்கருணையை நம்ப வேண்டும். அப்ப நற்கருணையை நம்பாதவர்கள் யார்? கடவுளின் குடும்பம் இல்லை என்று சொல்லக்கூடிய மற்ற சபைகள் அனைத்தும், அதன் கோட்பாடுகள் அனைத்தும் கடவுளின் குடும்பத்தை நம்பாத செயலாகும், நம்பாத கோட்பாடுகள். அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் பிரேஸ் the Lord சொல்றது அவங்களுக்கு தவறில்லை. ஆனால் அதே பிரேஸ் the லார்ட கத்தோலிக்க திருச்சபை கோட்பாடை மையமாக வைத்து சொன்னால் அது மகா பெரும் தப்பு. அதை நேற்று பார்த்தோம். அன்னை மரியாளை வாழ்த்துவது, ஆவே மரியா, மரியை வாழ்க என்று சொல்வது திருச்சபையை வாழ்த்தும் செயலாக இருந்து நமக்கு மீட்பு பெற்றுத் தரும் என்று நேற்று பார்த்தோம். அடுத்து நாளை பார்ப்போம்.